Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். ஃபோன் பண்ணி என்னோடு கூட காண்டாக்ட் பண்ணி பேசுகிறீங்க, ஜெபக்குறிப்புகளை கொடுக்குறீங்க. நானும் ஜெபித்து கொண்டு வருகிறேன். தேவன் பதில் கொடுக்கிறார். வேத வசனத்துக்கு இந்த வேளையிலும் கூட நாம் கடந்து செல்லலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் பிற்பகுதியிலே தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. தானியேலின் காரியம் எப்படி ஜெயமாய் இருந்தது? தேவன் அவனோடு கூட இருந்தார். தேவன் அவனுக்கு நல்ல வரத்தை கொடுத்திருந்தார். என்ன வரம்? சொப்பனங்களை பார்த்து யாராவது சொன்னால் அதை விளக்கமாய் அதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லுவதும், கருகலானவை வழங்கவே முடியாதுன்ற காரியத்தை அதை விளக்கி சொல்லத்தக்கதான வரத்தை அவனுக்கு கொடுத்திருந்தார். ஆதலால் அடிமைகளாய் இருந்ததான நாட்டில் கூட அவர்களுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்து தரியு ராஜா, கோரேஸ் ராஜா அவர்கள் எல்லாம் அவனுக்கு தயவை கொடுத்து அவனை உயரத்தில் ஆசீர்வாதத்தோடு மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அப்போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரேயானால் நம்முடைய காரியம் எல்லாம் ஜெயமாயிருக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, தானியேலின் காரியம் அடிமையாய் இருந்த போதும் கூட கர்த்தாவே அப்பா நாட்களிலே நீர் இருந்ததுனால கர்த்தாவின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைங்க கர்த்தாவே எந்த இடத்துல இருந்தாலும், ஆஃபீஸில் இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும் கர்த்தாவே அவருடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாற கர்த்தாவே அப்பா உமக்கு பயப்படுகிற பயமும் உம்மை இருதயத்தில் வைக்கிற அறிவும் தந்து அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. அவருடைய காரியங்கள் ஜெயமாய் மாறட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.